தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனுக்காக ஒவ்வொரு சடங்கும் விஜயும் பிருந்தாவும் மாறி மாறி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட்டு வந்துட்டு விஜய் வந்துட்டு எல்லா பரிகாரத்தில் வந்துட்டு தோற்று போயிடுறாங்க. நம்ம பிருந்தா வந்துட்டு எல்லாமே கரெக்டாக பண்ணி முடிச்சிடுறாங்க. அப்போ அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்துட்டு வந்துட்டு பிருந்தாக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் வந்துட்டு யாருக்கு நடத்தலாம்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது வந்துட்டு பிருந்தாக்கு பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்துட்டு குடத்துலேருந்து தண்ணி எடுத்து வந்து பிருந்தாக்கு வந்து தலையில் ஊற்றிட்டு இருக்காங்க. அப்போ வந்து விஜய் வந்து அதை பார்த்துட்டு, இங்கே என்ன நடக்குது, சட்டப்படி வந்துட்டு நான் தான் மச்சானுக்கு வந்துட்டு பொண்டாட்டி, இப்படி திருட்டுத்தனமாக தாலி கட்டிட்டு வந்தவங்களுக்குலாம் வந்துட்டு ஃபங்க்ஷன் வச்சு தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் பண்ணுறீங்களா, இதை வந்துட்டு நான் ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இதை நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே என்னம்மா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராமச்சந்திரன் வந்து கேட்குறாங்க. உடனே வந்துட்டு அங்கே வந்து வந்த 7 சுமங்கலில் ஒருத்தங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து விஜய் சொல்லி தான் இங்கே வந்தோம். அப்படி இருக்கிறப்ப வந்து சாமி வந்துட்டு ஆனால் விஜய்க்கு வந்துட்டு பண்ண சொல்லலை. இங்கே நடக்கிற எல்லாத்தையும் பார்க்கும்போது வந்து பிருந்தா தான் வந்துட்டு இதுக்கு வந்து தகுதியானவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை தான் சாமியும் எங்களுக்கு சொல்லியிருக்கு, நாங்களும் எங்கள் கண்ணால் அதை தான் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் எங்களுக்கு டைம் ஆகுது, நாங்கள் வந்த காரியத்தை வந்துட்டு சீக்கிரமாக பண்ணிட்டு நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. உடனே ஆமாம் ஆமாம் டைம் ஆச்சு, நீங்கள் செஞ்சுட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறணும் சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு நம்ம வள்ளி இருந்துட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டே இருக்கிறாங்க. விஜய் வந்துட்டு இது நான் நடக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து அந்த குடத்தை வாங்க போகிறாங்க. விஜய் ஒரு நிமிஷம் இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு பிருந்தா நீ போய் புடவை மாற்றிட்டு வா அப்படின்னு சொல்லி வள்ளி சொல்கிறாங்க. உடனே நீ வந்துட்டு போய் மாற்றிட்டு வா அப்படின்னு சொல்லி மாறணும்னு சொல்கிறாங்க. பிருந்தா ரொம்பவே சந்தோஷமாக போயிட்டு சாரியெல்லாம் மாற்றிட்டு வராங்க. அதுக்கப்புறமா வந்து கார்த்திக்குக்கும் நம்ம பிருந்தாக்கும் வந்துட்டு தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் வந்துட்டு நடக்குது. ரொம்பவே சந்தோஷமாக பிருந்தா வந்துட்டு ஃபங்க்ஷனில் இருக்கிறாங்க. வீரா அப்புறம் கண்மணி எல்லாருமே வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்காங்க. விஜய் வந்துட்டு அப்படியே அந்த பக்கமாக வந்துட்டு நின்றுட்டு முறைச்சி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.